முகேஷ் அம்பானியின் மௌனராக கார்த்திக் பட காதல், நீடாவை திருமணம் செய்தது எப்படி? கடந்த சில நாட்களாக ஊர் முழுக்க அனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் பற்றி தான் பேச்சு. ஹாலிவுட் ரஜினி ஜான் சோனாவரே முகேஷின் ஆண்டலியா பங்களாவில் ஆஜரானார்கள். அதே வேளையில் முகேஷ் அம்பானி பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் நீடா அம்பானியை காதலித்து திருமணம் செய்தவர் என்பதுதான் பலரும் அறியாத ரகசியம். அதுவும் மௌனராக கார்த்திக் பாணியில் என்பதுதான் கூடுதல் விஷயம். சாதாரண வீட்டில் பிறந்த நீடா ஆசிரியையாக பணியாற்றியவர். மிகச்சிறந்த நாட்டிய கலைஞரும் ஆவார். மும்பையில் ஒரு சிவராத்திரி விழாவின் போது நீடாவின் நடனத்தை கண்டு முகேஷின் தந்தை திருபாய் அம்பானி பிரமித்து போனார். தன் மூத்த மகனுக்கு பொருத்தமாக இருப்பார் என்று நீடா குறித்து மனதுக்குள் எண்ணிக்கொண்டார். நீடாவை அழைத்த திருபாய் நாளை தன்னை அலுவலகத்தில் வந்து சந்திக்க முடியுமா என்று கேட்டுள்ளார். எவ்வளவு பெரிய ஆள் நம்மை அலுவலகத்திற்கு கூப்பிடுகிறாரே என்று பயந்து போன நீடா அடுத்த நாள் திருபாயை அலுவலகத்தில் சென்று சந்தித்தார். திருபாய் அம்பானி நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். தனது மூத்த மகன் குறித்து உங்களுடன் பேச வேண்டும், அவனை சந்திக்க உங்களுக்கு விருப்பமா என்று நீடாவிடம் கேட்டார். நீடா பயமறியாத பெண், அதில் என்ன இருக்கிறது என்று முகேஷை அவரின் வீட்டில் போய் சந்தித்தார். தொடர்ந்து பல முறை சந்திப்பு நடந்தது. ஒரு முறை நீடாவை காரில் அழைத்துச் சென்ற முகேஷ் மும்பையில் டிராபிக் நிறைந்த சிக்னலில் வண்டியை நிறுத்திவிட்டு தன் காதலை சொன்னார். நீடா எதுவும் சொல்லாமல் மௌனம் காக்கவே பதில் சொன்னால்தான் வண்டியை எடுப்பேன் என்று மௌனராக கார்த்திக் போல அடம் பிடித்தார். நீடா ஒப்புக்கொள்ள கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நீடா இந்தியாவின் பணக்கார வீட்டு மருமகளானார். தம்பதிக்கு ஈஷா, ஆகாஷ், ஆனந்த் என்ற மூன்று குழந்தைகள். இளைய மகன் திருமணம்தான் தற்போது களை கட்டி கொண்டிருக்கிறது.